الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: أتاكم شهر رمضان شهر مبارك فرض الله عليكم صيامه تفتح فيه أبواب الجنة وتغلق فيه أبواب الجحيم، أو كما قال عليه الصلاة والسلام. رواه النسائي. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, வாலிபர்களே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு ஒரு கண்ணியமான பரக்கத்தான முபாரக்கான ஒரு மாதத்தை தந்திருக்கிறான். இந்த மாதம் பெருமதியான மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்திலே விசேஷமாக நாம் கடைசி பத்தில் முயற்சி செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான் தௌபாவுடைய விடயம். நாம் அனைவரும் தௌபா செய்யக்கூடியவர்களாக இருப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹு தஆலா எங்களை பாவம் செய்யக்கூடியவர்களாக படைத்திருக்கிறான். நாங்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு நாங்கள் தான் தௌபா செய்ய வேண்டும். நாம் பாவங்களை செய்யும் பொழுது பாவத்தை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது, அஷ்ஷைத்தானு யஅதுக்கும் அல் ஃபக்ர் வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, ஷைத்தான் எப்பொழுதுமே உங்களுக்கு பாவம் செய்யும்படி தூண்டிக்கொண்டே இருப்பான். அப்படி செய்ததற்கு பின்னால் அல்லாஹு தாலா எம்மை மன்னிப்பானா மன்னிக்க மாட்டானா என்று எமக்கு சந்தேகம் ஒன்று இருக்கும். அதை பற்றி அல்லாஹு தாலா சூரத்து ஜுமர் 53வது வசனத்திலே சொல்லும் பொழுது, குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு ஸுனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். என்னுடைய அடியார்களே, நீங்கள் அல்லாஹுடைய ரஹ்மத் இரக்கத்திலிருந்து நிராசை அடைய வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு ஸுனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹு தாலா பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். நிச்சயமாக அல்லாஹு தாலா மன்னிப்பவன் என்பதை அல்லாஹு தாலா சொல்கிறான். இன்னும் ஒரு இடத்திலே சொல்லும் பொழுது, வதூபு இலல்லாஹ் ஜமீஅன் ஐயுஹல் முஃமினூன், முஃமின்களே நீங்கள் அனைவரும் சேர்ந்து தௌபா செய்யுங்கள், நீங்கள் அனைவரும் தௌபா செய்யுங்கள். அல்லாஹு தாலா உங்களுடைய பாவங்களை தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்க தௌபா எப்ப செய்றீங்களோ அல்லாஹு தாலா உங்களுக்கு வெற்றியை தருவான். குர்ஆனுடைய ஆயத்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு ஒரு ரமலானுடைய மாதம் வந்திருக்கிறது, அது பரக்கத் செய்யப்பட்ட மாதம். அதிலே அல்லாஹு தாலா ஃபரதல்லாஹு அலைக்கும் சியாமஹு, நோன்பு பிடிப்பதை கடமையாக இருக்கிறான். அதிலே சுவர்க்கத்துடைய வாசல் எல்லாம் திறக்கப்படும், நரகத்துடைய வாசல்கள் மூடப்படும். அதிலே லைலத்துன் ஹிய ஹைரு மின் அல்ஃபி ஷஹர், ஒரு இரவு இருக்கிறது, அதுதான் லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கிறது. அது 1000 மாதங்களை விட சிறந்தது, 1000 மாதங்களை விட சிறந்தது. மன் ஹுரிம ஹைரஹா ஃபகத் ஹுரிம், யார் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்தும் அதனுடைய ஹைரை அவர் அடையவில்லையோ அவர் எல்லா ஹைறுகளையும் இழந்து விட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் நசாயிலே பதிவாகி இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தௌபாவின் பக்கம் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தே அல்லாஹு தாலா குர்ஆனிலே சூரத்துன் நஸ்ரிலே சொல்லும் பொழுது, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவி வந்து விட்டால், வெற்றி வந்து விட்டால், வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, மக்களை நீங்கள் அல்லாஹ்வுடைய தீனிலே நுழையக்கூடியவர்களாக காண்பீர்கள், கூட்டம் கூட்டமாக நுழைவார்கள். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக், நீங்கள் உங்களுடைய ரப்புடைய ஹம்த், ரப்பை புகழுங்கள், தஸ்பீஹ் செய்யுங்கள். இன்னஹு கான தவ்வாபா. ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர், அல்லாஹ் தஆலா சொல்கிறான், முதலாவது தஸ்பீஹ் செய்யுங்க, அதுக்கு பின்னால் இஸ்திக்ஃபார் செய்யுங்க, நீங்க அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுங்க. இன்னஹு கான தவ்வாபா, உங்களோட பாவ மன்னிப்பு நீங்க எப்படியெல்லாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறீங்களோ உங்களோட பாவத்தை அல்லாஹ் நிச்சயமாக மன்னிப்பான். அல்லாஹு தாலா சொல்றான் ஹதீஸுல் குதுசியில, யா இபாதி, என்னுடைய அடியார்களே, என்னுடைய அடியார்களே, இன்னக்கும் துஹ்திஊன பில்லைலி வன்னஹார், நீங்க இரவையில பகலையில பாவம் செய்றீங்க. வ அனா அக்ஃபிரு துனூப ஜமீஆ, நான் எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறேன். ஃபஸ்தக்ஃபிரூனி, நீங்க என்கிட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க, அக்ஃபிர் லக்கும், உங்களோட பாவத்தை மன்னிக்கிறேன். அதே போல் அல்லாஹு தாலா சொல்றான், யப்ன ஆதம் லவ் பலகத் துனூபுக அனான ஸமா, ஆதமுடைய மகனே, லவ் பலகத் துனூபுக அனான ஸமா, உன்னுடைய பாவம், நீ பாவம் செஞ்சு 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 வானத்துடைய முகடு அளவுக்கு பாவம் செஞ்சாலும், சும்ம இஸ்தக்ஃபர்தனி, நீ என்கிட்ட பிறகு இஸ்திக்ஃபார் செய்தால், பாவ மன்னிப்பு தேடினால், கஃபர்து லக, உன்னுடைய பாவத்தை மன்னித்திடுறேன். வலா உபாலி, நான் அதை பொருட்படுத்தவே மாட்டேன் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஹதீசுல் குதுசி திர்மிதியிலே பதிவாக இருப்பதை நாம் பார்க்க முடியும்.
எனவே அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தூபா லிமன் வஜத ஃபீ ஸஹீஃபத்திஹி இஸ்திக்ஃபாரன் கஸீரா. யார் தன்னுடைய பட்டோலையில் அதிகமான இஸ்திக்ஃபார் செய்கிறாரோ அவருக்கு சுபசோபனம் உண்டாகட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்பானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக தௌபா என்பதை நாம் அவசியப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நிச்சயமாக பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், நன்மைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் என்ற உறுதியான நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் 100 தடவை அல்லது 70 விடுத்தம் என்ன செய்வார்கள்? இஸ்திக்ஃபார் செய்வார்கள். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். எங்களுக்கு இந்த ரமதானுடைய கடைசி பத்திலே நாம் இருக்கிறோம். இந்த கடைசி பத்திலே அதிகமான மஸ்ஜிதுகளில் நாம் பார்க்கக்கூடிய விடயம்தான் அல்ஹம்துலில்லா தௌபா இஸ்திக்ஃபாரிலே ஈடுபடுவார்கள். கூட்டான தௌபாவிலே கூட்டான இஸ்திக்ஃபாரிலே ஈடுபடுவார்கள். நாம் அந்த 27 மட்டும் பார்த்து கொண்டு இருக்காம நாங்கள் எல்லாரும் என்ன செய்யணும், இந்த கடைசி பத்துடைய ஆரம்பத்தில் இருந்தே நாங்கள் என்ன செய்யணும், இஸ்திக்ஃபார் தௌபாவில ஈடுபடணும். இஸ்திக்ஃபார் தௌபாவுக்கு ஆக ஏற்றமான நேரம் எது? அதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சதை போல அந்த தஹஜ்ஜுடைய நேரம், கியாமுல்லைல் தொழக்கூடிய நேரம். நாங்கள் அந்த நேரத்தில் சுஜூதுல இருந்து யா அல்லாஹ் இந்த பாவத்தை மன்னிச்சிடு, ரப்பிக்ஃபிர்லி ரப்பிக்ஃபிர்லி, யா அல்லாஹ் இந்த பாவத்தை மன்னிச்சிடு, வர்ஹம்னி, யா அல்லாஹ் எனக்கு இரக்கம் காட்டுடு. நாங்கள் அல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது அல்லாஹ் நிச்சயமாக மன்னிப்பான். நாங்கள் எவ்வளோ பாவம் செஞ்சிருக்கிறோம் அது எங்களுக்கு தெரியும். சில நேரம் நாங்கள் மறந்திருப்போம். இன்றைக்கு ஒரு ஃபித்னா ஒன்று இந்த உம்மத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஃபித்னா தான் ஆகப்பெரிய ஃபித்னா. பாவம் செய்கிற, இஸ்திக்ஃபாரும் செய்கிறல்ல, தௌபாவும் செய்கிறல்ல, அதை பெருமையாக பேசுகிற, அதை சோசியல் மீடியாவிலையும் பரப்புற. அன்பானவர்களே, நாங்கள் செய்யக்கூடிய பாவம் ஒவ்வொரு நாளும் அது எங்களால் நடந்து கொண்டு தான் நிற்குது. கண்ணால காதால நாங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இந்த பாவத்துக்கு நாங்கள் தௌபா செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஷ்ஷைத்தானு யஜ்ரி மஜ்ரத் தம், ஷைத்தான் மனிதனுடைய ஒவ்வொரு நாள நரம்புகளையும் ஓடிக்கொண்டுதான் நிற்கிறான். எல்லா நேரத்திலையும் பாவம் செய்யத்தான் சொல்லுவான். அந்த நேரத்துல இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டக்கூடியது ஆக முக்கியமானது ஒன்றுதான். சூரா நூறுல அல்லாஹ் தஆலா சொல்றதை போல, குல்லில் முஃமினீன் யகுத்து மின் அப்சாரிஹிம். ரமதான் வந்துட்டா ரமதானுடைய காலத்துல விசேஷமாக நாங்க இந்த பயிற்சி எடுக்கணும். குல்லில் முஃமினீன், அல்லாஹ் தஆலா சொல்றான், முஃமின்களுக்கு நீங்க சொல்லுங்க, யகுத்து மின் அப்சாரிஹிம், அவங்களோட பார்வையை தாழ்த்தி கொள்ளும்படி. நீங்க கண்ணை பாதுகாத்து பாருங்க, பாவமான பார்வையை விட்டும் தேவையில்லாத பார்வையிட்டும் கண்ணை பாதுகாத்து பாருங்க, அது உங்களுக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதே போல வகுல்லில் முஃமினாத், பெண்களுக்கு சொல்லுங்க, யகுதுல்ன அப்சாரிஹின்ன, எப்படி ஆண்கள் பெண்களை அந்நிய பெண்களை தேவையில்லாத பார்வைகளை பார்க்கக்கூடாதோ அதே போல அந்நிய ஆண்களையும் பெண்கள் பார்க்கக்கூடாது. அவங்க திரைக்கு பின்னால் இருந்தாலும் அவங்களோட கண்களையும் ஈமானையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் அல்லாஹ் இடத்துல ஒவ்வொரு நாளும் இஸ்திக்ஃபார் செய்வோம். அல்லாஹு தாலா நிச்சயமாக மன்னிக்க கூடியவன். அல்லாஹு தாலா சொல்றதை போல லவ் பலகத் துனூபுக அனான ஸமா, வானத்துடைய முகடளவுக்கு உண்ட பாவம் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிப்புன்னு சொல்றானே, வலா உபாலி, நான் அதை பொறுப்படுத்தவே மாட்டேன்னு சொல்றானே, இது அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு இரக்கம். அல்லாஹு தாலா எங்களை அந்த அளவுக்கு பாவம் செய்யக்கூடியவங்களா அல்லாஹ் எங்களை ஆக்கல்ல. எனவே நாங்க அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் செய்வோம், தௌபா செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் எங்களோட தௌபா ஏற்றுக்கொள்வான். மௌத்துடைய சந்தர்ப்பத்தில் சந்தோஷமாக ராஹத்தாக மௌத்தாகிறதுக்கு அல்லாஹ் கபூல் செய்யட்டும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.